Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மருத்துவர் திரு Kantharaj அவர்கள். வணக்கம் சார். மதுபான முறைகேடு வழக்கில் அமலாக்கத்துறையினால் கைது செய்யப்பட்டிருந்த டெல்லியினுடைய முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஜாமீனில் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எவ்வளோ நாள் தான் ஒரு ஆளை வச்சுக்கிட்டு இருக்க முடியும்? மோடி தனக்கு பிடிக்காத அத்தனை பற்றியும் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி உள்ள தள்ளிக்கிட்டு இருந்தார். அமித்ஷாவுக்கும் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் அமலாக்கத்துறையை அதுக்கு தானே அவங்க பயன்படுத்தினாங்க. போடாத கேஸா? ராகுல் காந்தி என்ன சொன்னார் நாடாளுமன்றத்தில்? 60 வழக்குகள், 2 ஆண்டு சிறை தண்டனை, அரசு வீட்டிலிருந்து வெளியேற்றப்பட்டேன், 55 மணி நேரம் அமலாக்கத்துறை என்னை கேள்வி கேட்டுச்சு. இந்த அளவுக்கு சித்திரவதை பண்ணியிருக்காங்க. ஒரு எதிர்கட்சி தலைவர் இந்த அளவுக்கு சித்திரவதை பண்ணியிருக்காங்கன்னா நம்ம மாதிரி மக்களுடைய கதியெல்லாம் என்ன? அந்த கொடுங்கோல் ஆட்சி நடக்கிறதுங்கிறதுக்கு இதை விட என்னங்க ஆதாரம்? இந்த 3 லைன் போதுமே. அதே தான் கெஜ்ரிவாலாவது பரவாயில்ல, அவர் கூடவே இருக்கிற இன்னொரு துணை முதலமைச்சர் சிசோடியா ஒவ்வொரு தடவையும் விடுதலை ஆவார், இன்னொரு கேஸ், விடுதலை ஆவார், இன்னொரு கேஸ், விடுதலை ஆவார், இன்னொரு கேஸ். அதே மாதிரி இங்கே நம்ம Senthilbalaji, எனக்கு தெரிஞ்சு 44 முறை அவருடைய ஜாமீன் மறுக்கப்பட்டிருக்கு.
45.
45 முறை. ரெக்கார்டு, வேர்ல்டு ரெக்கார்டு, எந்த நாட்டிலையுமே கிடையாது. இதெல்லாம் என்ன எதிர்கட்சிகளை இங்கே ஜனநாயகம் இல்லைங்கிறதுக்கு இதை விட என்ன ஆதாரம் இருக்குது? நீதிபதிகள், நீதிமன்றத்தின் மேலே மக்களுக்கு இருந்த நம்பிக்கைகள் போயிட்டு இருக்குது. இப்போ கெஜ்ரிவாலை இன்னைக்கு விட்டுருக்காங்க, நாளைக்கு வேறு ஏதாவது கேஸ் விட்டு உள்ளே போட்டாங்கன்னு ஆச்சரியப்பட மாட்டேன். இன்னும் கொஞ்ச நாள் இந்த ஆட்டமெல்லாம் இருக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து மக்கள் அவங்களுடைய வாலை ஓரளவுக்கு வெட்டிட்டாங்க. அது இருந்தாலும் அதை வால் வெட்டப்பட்டதுங்கிறது வெளியில் காட்டாத மாதிரி நான் சந்தோஷமாக இருக்கிறேங்கிற மாதிரி வெளிநாடுகளுக்கு போகிறது, வெளிநாட்டுக்கு போனாலும் அசிங்கம் தான் பண்ணுறாரு. ஆஸ்திரியாவுக்கு போகிறாரு, பிரதமர் நேருவை பற்றி புகழ்ந்து பேசி அவர் முன்னாடியே இது பண்ணுறாங்க. இவன் மூஞ்ச எங்கே கொண்டு போய் வச்சுக்காரு? நாடாளுமன்றத்துக்கு வந்தால் ராகுல் காந்தி ராகுல ஆஸ்திரியா மாதிரி வெளிநாட்டுக்கு போனாங்க, நேருவை பற்றி காட்டுறாங்க. எங்கே போனாலும் இந்த கேவலமெல்லாம் அவர் பட்டுக்கிட்டு இருக்காரு. என்ன பண்ண? இதிலிருந்து உங்களுக்கு என்ன புரியுது? அடக்குமுறையில் ஒரு ஆள் வந்து தலைவன் ஆகிட முடியாது. எதையே வச்சுக்கிட்டு உள்ளே வந்துட்டார். போகிற இடமெல்லாம் கேவலப்பட்டுக்கிட்டு இருக்காரு. நாடாளுமன்றத்தில் கேவலம், வெளிநாட்டுக்கு போனால் கேவலம். இந்த எந்த பிரதம மந்திரிக்காவது நடத்திருக்குதா? இதெல்லாம் தன்னுடைய அல்ப சந்தோஷம். கெஜ்ரிவாலை உள்ளே போட்டுட்டா நாடு உலகத்தையே பிடிச்சிடலாம்னு நினச்சாரா? ஆனால் வேறு எந்த பக்கமும் அடிக்கிறதில்ல, பேக் ஃபயர் ஆகுது இல்லை, அதுதான். அதனால் கெஜ்ரிவால் விடுதலை ஆவார், நாளைக்கு இன்னொரு கேஸ் போட்டு உள்ள தள்ளுவார். அது ஒன்றும் பெரிய விஷயம்
முன்னாள் அமைச்சர் Senthilbalaji அவர்கள் பத்தி நீங்க சொல்லும் பொழுது அவருடைய விடுவிக்கக்கூடிய வழக்குடைய தீர்ப்பை வந்து தள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய வழக்கை வந்துட்டு அதை தள்ளுபடி செஞ்சிருக்கிறாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
தெரியல. இதெல்லாம் வந்து நம்ம பெருசாக பேச முடியாது. அது அன்னைக்கு உட்காந்துருக்கிற ஜட்ஜி என்ன மூடில் இருக்கிறாரோ, அவருக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் வருது, என்ன நீதி சட்டங்களை பார்த்து நீதிகள் கொடுக்கறதெல்லாம் எங்கள் காலத்தோட முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி ஒரு ஜட்ஜி, உச்ச நீதிமன்ற ஜட்ஜி சொல்கிறாரு, ஓட்டிங் மிஷின் வந்து சந்தேகத்தின் அடிப்படையில் நான் இதை சொல்ல முடியாதுங்கிறார். கோர்ட்டே எதுக்கு? சந்தேகத்தின் அடிப்படையில் நடக்கிறதான கோர்ட்டு. இந்த ஒரு கொலை நடந்திருக்குது, இவர் தான் கொலையாளியாக இருப்பான்னு சந்தேகப்படுறாங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம கொண்டு போய் நிறுத்துகிறோம். அதை நிரூபிக்க வேண்டியது கோர்ட்டை வந்து அந்த சந்தேகத்தை நிரூபிக்கிறது தான் கோர்ட்டு. சந்தேகப்படுறதே தப்புன்னு சொன்ன ஒரு ஆள் உச்ச நீதிமன்ற நீதிபதியாக இருந்துட்டு போனார், இருக்கார். இதுதான் இன்றைக்கி நீதிமன்ற நீதிபதிகளுடைய லட்சணம். இன்றைக்கி நம்ம இதெல்லாம் பற்றி பேசும்போது அன்றைக்கி இது மாதிரி ஏதாவது சின்ன வார்த்தை பேசியிருந்தா கூட கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு உள்ளே தள்ளி இருப்பாங்க. இன்றைக்கி அந்த நீதிபதிகளுக்கு இந்த முகமே இல்லையே, பேச முடியலையே, சிரிக்கிறாங்களே. அந்த இந்த மாதிரி ஜட்ஜ்மெண்ட்டு சரி கவர்னர் போஸ்ட் ஒன்று ரெடி ஆகிடுச்சு போட்டிருக்கு, ரெடி ஆகிட்டாரு. ஆனால் இனிமேல் அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி அவங்க மைனாரிட்டி அரசாக மாறிட்டாங்க, கவர்னர் போஸ்ட்டும் எங்கேயும் இல்லை. அதனால் நீதிபதிகள் கொஞ்சம் நேர்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கெஜ்ரிவாலுடைய விடுதலை ஆகட்டும், செந்தில் பாலாஜியினுடைய இது பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் கொஞ்ச நாள் ஓடும், இன்னும் ஒரு 6 மாதத்துக்கு அதெல்லாம் ஓடும். இது கொஞ்சம் கொஞ்சமாக வரும், கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி வரும். பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். எனக்கெல்லாம் இன்னும் நம்பிக்கை இருக்குது. நான் இந்த வயசுலேயே நான் நம்புகிறேன், ஜனநாயகம் எப்படி காப்பாற்றப்படும்னு நம்புகிறேன்.
ஒருவேளை அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஜாமீன்ல வெளியே வந்தது போலவே Senthilbalaji அவர்களும் ஜாமீன்ல வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதா?
எப்போ வெளியே வருவார்னா, செந்தில் பாலாஜியால் வந்து பாஜகவுக்கு எந்த ஆபத்தும் வராது, பாஜக அவருடைய செல்வாக்கு குறைஞ்சிருக்குதுன்னு அவங்களுக்கு நம்பிக்கை வர்றவரும் Senthilbalaji உள்ளத்தான் இருப்பார். அவர் வெளியில் வந்தாருனாக்கா ஆபத்துன்னு இந்த பயப்படுற வரையிலும் அரசியல் ரீதியாக நமக்கு ஆபத்து வரும்னு நினைக்க பாஜக நினைக்கிறவரும் அவர் வெளியே வர்றது கஷ்டம். அதே தான் இப்போ கெஜ்ரிவாலால் அங்கே உள்ளுக்குள்ளார பெரிய ரகளைகள் நடக்குது. இவர் உள்ளே போட்டு அவர் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கல. கெஜ்ரிவால் உள்ளே போட்டால் இதெல்லாம் நடக்குன்னு நினச்சாரு, பிரயோஜனப்படலை. அப்புறம் வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறோங்கிறதால தான் விட்றாங்க. அதே மாதிரி தான் Senthilbalaji உள்ளே வச்சிருக்கிறதுனால சில நன்மைகளை எதிர்பார்த்து வைக்கிறாங்க. அது நடக்கலைன்னும் போது அவர் என்னத்துக்கு உள்ளே வச்சிருக்கணும்? வழக்குக்கு அவர் உள்ளே வைக்கல, அவரால் தன் கட்சிக்கு பாதிப்பு வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் பாஜக வச்சிருக்குது. அதுக்கு உடன்படுறவங்க தான் நீதிபதிகளாக இருக்காங்க. அதுதான் காரணம்.
காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் பாஜகவில் வந்து பார்த்தீங்கன்னா 216க்கு மேற்பட்ட குற்றவாளிகள் இருக்கிறாங்க. அவங்க மேலே 1977 வழக்குகள், குற்ற வழக்குகள் இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கு அண்ணாமலை வந்து செல்வ பெருந்தகையே ஒரு ரவுடி தான் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
தேசிய கட்சியினுடைய தலைவர்கள் இந்த லட்சணத்தில் இருக்கிறாங்கிறத நம்ம பார்த்து பேச வேண்டியிருக்குது. அசிங்கமாக இருக்குது. அவர் ஒரு காங்கிரசினுடைய ஒரு பெரிய தலைவர், தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர். அவர் ஒரு இன்னொரு தேசிய கட்சியினுடைய தலைவரை பற்றி சொல்கிறாரு. இவர் உடனே நீ அதே தாண்டாங்கிறாரு. இப்போ தெரியுதா திராவிட இயக்கங்கள் எவ்வளோ ஒழுங்காக இருக்குதுன்னு?
திராவிடம் என்ன செய்ததுன்னு கேட்டாங்களா, அந்த 3% கேட்டானுங்களே, அவங்களுக்கு இந்த ரெண்டு பரஸ்பரம் குற்றச்சாட்டை வச்சு இந்த 3%காரர்களால் ஆதரிக்கப்பட்ட தேசிய கட்சியினுடைய தலைவர்கள் இப்படி இருக்காங்கங்கிறத நம்ம சொல்லும்போது அதுக்கு அந்த தேசிய கட்சி அந்த 3% பத்திர ஊடகக்காரர்கள் தான் பதில் சொல்லணும். இவங்க தான்டா தலைவர்களாக வச்சுருக்கீங்க. திராவிட தலைவர்களை வந்து ஊழலுக்கே காரணம்னு கருணாநிதி தான் கண்டுபிடிச்சாரு அப்படி இப்படின்னீங்களே, இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க? திருட்டுறையில் ஏறி வந்தார், அதில் வந்தார், என்னென்ன கேவலப்படுத்துறீங்க? இப்போ பேசுகிறாங்களே ரெண்டு பேரும், இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போகிறீங்க? அந்த 3% காரணங்களை கேளு, அது அவங்க தான் பதில் சொல்லுவாங்க. வருத்தமாக இருக்குது, வருத்தமாக இருக்குது. தேசிய கட்சியினுடைய தலைவர்கள் இப்படி தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் குற்றம் சாட்டுறதா? எங்கள் காலத்தில் இருந்த தலைவர்கள் எப்படி சண்டை போடுவாங்க தெரியுங்களா? நான் பாடுபட்டு அரசாங்கத்தோடு போராடி இந்த தெருவுக்கு குடிநீர் குழாய்களை கொண்டு வந்தேன், ஒன்றுமே செய்யாமல் தான் கொண்டு வந்ததாக அவர் கேட்டு ஏமாற்றி கொண்டிருக்கிறார். அவரும் செய்யவில்லை, இதை நான் தான் கொண்டு வந்தேன். அப்படி தான் சண்டை நடக்கும். இன்றைக்கி என்ன சண்டை நடக்குது? அந்த கொலையை நீ பண்ண, இல்லை இல்லை இந்த நீ பேசுறியா, அந்த கொலையை நீ பண்ணலையா? அரசியல் எங்கே போயிருக்குங்கிறது தெரியும். இதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு வருத்தமாக இருக்குது. இப்போ ஆங்கில பழமொழி தான் ஞாபகத்துக்கு வருது, politics is the last weapon of the scoundrels. அதுதான் ஞாபகத்துக்கு. காலாடிகளுடைய கடைசி ஆயுதம் அரசியல் அப்படின்னு அவங்க சொன்னது. இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிக்கிறத பார்க்கும்போது நமக்கு வர்ற இது இப்படி தான். இதுவாக தான் தமிழ்நாட்டினுடைய தலைவருடைய நிலைமைங்கிறது கேட்கும்போது உண்மையோ பொய்யோ இந்த அளவுக்கு கேவலமாக பேசிக்கிறீங்களே தேவையாங்கிறது தான் கேள்வி. உங்களுக்குள்ளார கருத்து வேறுபாடு இருக்கிறது, கொள்கையில் அடிச்சுக்கோங்க. கிரிமினல் ரெக்கார்டு இல்லாத கட்சி யாருக்கிட்ட இருக்குது? அமித்ஷா மேலே வந்து ஆயிரக்கணக்கான குற்றச்சாட்டு இருக்குதுங்கிறாங்க. ராகுல் காந்திக்கு 2 வருஷம் ஜெயில் தண்டனை கொடுத்தாங்க. யாரை வேணாலும் குற்றவாளி ஆக்கிடலாங்க, யாரை வேணாலும் குற்றவாளி ஆக்கிடலாம், இது பண்ணலாம். மோடி மேலே ஆயிரக்கணக்கான குற்றச்சாட்டுகள் இருக்குது. கோத்ரா ரயில் இருப்பு ஆசாமின்ற குற்றம் இன்றைக்கும் இல்லை, தப்பிச்சுக்கிட்டு போனாரே ஒழிய கோர்ட்டை ஒன்றும் அவரை விடுதலை பண்ணலையே, ஆதாரங்கள் கிடைக்கலன்னு தானே விட்டாங்க. அந்த பெஸ்ட் பேக்கரியில் பாதிக்கப்பட்ட அந்த பெண் வந்து சாட்சியத்தை அப்படியே மாற்றி சொன்னபோது ஜட்ஜி கேட்டார், ஏன் நேற்று வரல அந்த பொண்ணு பயங்கரமாக பேசுங்க, இன்றைக்கி வந்து அவங்க பண்ணலன்னு சொல்லுதுன்னு அவன் அந்த பொண்ணை என்ன பண்ணீங்கன்னு கேட்டாங்க. அப்படி தானே தப்பிச்சார் மோடி. அப்போது என்னாச்சு, நியூசிலாந்து போனபோது இவர் தான் அந்த கோத்ரா ரயில் இருப்பு எல்லாம் பண்ணவருன்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட்ரி போட்டாங்க. ஆஸ்திரேலியாவிலும் அதே டாக்குமெண்ட்ரி தான் போட்டாங்க.
பிரான்ஸுக்கு போகிறார், மணிப்பூரில் நடந்த மக்களை எல்லாம் எரிச்சு கொண்ட காரணமாக இருந்து மோடி வருகிறார்னு தான் போட்டாங்க. இன்றைக்கி இருக்கிற அரசியல் அப்படி தானே இருக்குது. மனசுக்கு வருத்தமாக இருக்குது. தமிழ்நாட்டினுடைய தேசிய கட்சிகளுடைய தமிழ்நாட்டு தலைவர்களாக இருக்கிற ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு பேசுகிறத கேட்கும்போது சங்கடமாக இருக்குது. இதில் இவங்க வந்து திராவிட தலைவர்கள்லாம் அந்த திருட்டு ரயிலில் வந்தவங்க, கொள்ளை அடித்தவங்க, ஊழல் பண்ணவங்கன்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த 3%காரனுக்கு அதுக்கு பதில் சொல்லணும். நீங்கள் ஆதரிச்சு சப்போர்ட் பண்ண ஆளுங்களாம் என்னவா இருக்காங்கன்னு சொல்லணும்.
இல்ல, செல்வ பெருந்தகை அவர்கள் கேட்டது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குற்றப்பணியில் இருக்கக்கூடியவங்க பாஜக இருக்கிறாங்க அப்படின்னு அவரு இருக்க ஏற்கனவே சொல்லப்பட்ட விவரத்துல இருந்து அவர் எடுத்து சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு அண்ணாமலை பதில் சொல்லாம இப்படி செல்வ பெருந்தகையே ஒரு ரவுடி, அவர் பேசலாமா அப்படின்னு கேட்கறது அது எப்படி சரியாகுது?
அந்த வாத பிரதிவாதங்களுக்குள்ளாரே நான் போக விரும்பலைங்க. இந்த மாதிரியான அசிங்கமான பேச்சுக்கள்லாம் வந்ததுக்கு காரணமே அண்ணாமலை தான். அது வரலாம் அரசியல் நல்லா தாங்கிறது. எச் ராஜா வந்து கண்ணாபின்னான்னு பேச போய் தாங்க, எஸ் வி சேகர்லாம் கண்ணாபின்னான்னு பேச போய் தாங்க அரசியல் இந்த கேவலத்துக்கு வந்தது. அவங்களுடைய சொந்த கட்சி தலைவர் கேடி ராகவனுடைய ப்ளூ ஃபில்ம் எடுத்து வெளியே விட்டு கேவலப்படுத்தினாங்கல்ல அவங்க கட்சி, அதில் தானங்க ஆரம்பிச்சு இந்த கேவலமான அரசியல். அண்ணாமலை பேசலாமா இதை? இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த விவகாரமே வந்தது. பத்திரிகையாளர்கள் ஏதாவது கேட்டிங்கன்னாக்கா என்ன பண்ணார்? யார் இது? வா ரூமுக்கு, தனியாக வா ரூமுக்கு. அரசியல்வாதி பேசுகிற பேச்சாது. தனியாக எதுக்கு ரூமுக்கு வர சொல்கிற? உதைக்கிறதுக்கா இல்லை வேறு எதுக்காக தான்? என்னத்துக்கு கூப்பிடுற? இதெல்லாம் இந்த ஆபாசம்லாம். அப்புறம் எஸ் வி சேகர் வந்து அரசியல் இருக்கிற சில பெண்கள் வந்து ஒழுக்க குறைவான நடவடிக்கைகளால் தான் தலைவர்களானு பேசினாங்க. பெண்கள்லாம் பொங்கி எழுந்ததுக்கப்புறம் தலைமுறை ஓனர் கைது பண்ண சொன்னாங்க. கோர்ட்டில் கைது பண்ண சொல்லிச்சு. பழனிசாமி கைதே பண்ண விட்டார். போலீஸ் பாதுகாப்போடு வந்தாருங்க. அந்த ஆபாச அரசியல், இந்த ரவுடி அரசியல்லாம் எப்போ வந்தது? இவங்க பாஜக வந்ததுக்கு பிறகு தானே வந்தது. அவர் செல்வபுரத்துக்கு பற்றி பேசுறதுல என்ன அர்த்தம் இருக்குது? நீ வர்றவர்களும் அரசியல் நல்லா தான் இருந்தது. ஆபாசமான அரசியலே கிடையாது. கொள்கை அளவில் அடிச்சுக்கிட்டாங்க. நீங்கள் கொள்கையை எவன் பேசுகிறான்
இதுக்கெல்லாம் முதற் புள்ளியா இருக்கக்கூடியது ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலை, அதுக்கப்புறம் இந்த ஆருத்ரா மோசடிங்கிற அந்த பேர் அடிபட்டதனுடைய விளைவு தான். இந்த ஆருத்ரா மோசடியை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்றதுல இருந்து அண்ணாமலை அதுக்கு பயந்து அவர் திசை திருப்புறாரா?
தெரியாது எனக்கு. ஆருத்ரா பற்றி எல்லாம் ஒன்றும் தெரியாது. ஆம்ஸ்ட்ராங் கொலை பற்றி நம்ம பேசாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா அதில் வந்து இன விவகாரம் இருக்குது, ஒரு அரசியல் விவகாரம் இருக்குது. இது ரெண்டையும் நம்ம பேசணும்னா அது பெரிய ஆபத்தில் கொண்டு போய் விட்டுரும். அதனால் அதை பற்றி பேசாமல் இருக்கிறது நல்லது. இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் ஏதோ ஒரு 6 மாதம் கழித்து எல்லாம் மறந்துடுவாங்க. அதுக்கப்புறம் அதை பற்றி பேசலாம்.
அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் சொல்லும் பொழுது முன்னாடி எங்களை பிடிச்சிட்டு இருந்த ஒரு வேதாளம் வந்து இப்ப செல்வ பெருந்தகையை பிடிச்சி ஆட்டுது அப்படின்னு சொல்லி அண்ணாமலைய காட்டமா சொல்லியிருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அதுக்கு அவர் சொன்னார், வேதாளம் வந்து பேயை ஓட்டன்னுவார். வேதாளங்கிறது பேயோட மோசமானது. பேயை ஓட்டிடலாம், வேதாளம் போகவே போகாது. திரும்ப திரும்ப முருகு முறை ஏறிட்டு மறுபடியும் மறுபடியும் முதுகில் வந்து உட்காந்துக்கு தான் வேதாளங்கிறத ஒத்துக்கிட்டார். காலமெல்லாம் நச்சு பண்ணிக்கிட்டு இருப்பேன், பேயை விட மோசமான வேதாளங்கிறத அவரே ஒத்துக்கிறாரு. அவரே அந்த வேதாள கதையெல்லாம் படித்ததில்லைன்னு நினைக்கிறேன். படித்தா தெரியும், வேதாளம் பேயை போல பல பங்கு மோசமானது, அழிக்கப்பட வேண்டியது, அவ்வளோதான். அது ஜெயக்குமார் நல்ல உதாரணம் தான் சொல்கிறார். அந்த வேதாளம் இப்போ செல்வ பிறந்துக்கு பிடிச்சி அது செல்வ பிறந்துக்கு நம்ம அனுதாபம் தான் தெரியும். எப்படியாவது விக்ரமாதித்த முதுகில் ஏறின வேதாளம் மாதிரி உட்காந்துருக்காரு, விக்ரமாதித்த மாதிரி அதை ஓட்டுறதுக்கு வழியை பாருங்கன்னு செல்வ பிறந்ததுக்கு நம்ம தைரியம் தான் கொடுக்கணும்.
அண்ணாமலை என் மேல தேவையில்லாம அவதூறு பரப்புறாரு, அவர் மேல அவர் மன்னிப்பு கேட்கலன்னா நான் வழக்கு தொடருவேன் அப்படின்னு செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
வழக்கு தொடர்றதுல வந்து எந்த ஜட்ஜுக்கிட்ட போகுதுங்கிறத பொறுத்துங்க. இன்றைக்கி அதில் நியாய நீதியெல்லாம் வச்சுக்கிட்டு கோர்ட்டுக்கு போகாதீங்க. யார் ஜட்ஜுன்னு பார்த்துட்டு போங்க. அவர் கவர்னராக ஆசைப்படுற ஜட்ஜாக இருந்தாக்கா அண்ணாமலைக்கு ஃபேவரபுளாக தான் ஜட்ஜ்மெண்ட் போகும். அதனால் ஜாக்கிரதை. கோர்ட்டுக்கு போகிறதெல்லாம் அந்த காலம். சட்டப்பூர்வமாக நாங்கள் பேசி நம்ம ஜெயிச்சிடலாங்கிறதெல்லாம் அந்த காலம். இன்றைக்கி சந்தேகப்படுறதே தப்புன்னு சொல்கிற ஒரு ஆள் வந்து உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருக்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். கோர்ட்டே சந்தேகத்தின் அடிப்படையில் நடக்கிறது. சந்தேகப்படுறதே தப்புன்னு சொல்லிட்டு ஒரு ஆள் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக இருக்கார். அப்புறம் நீதிபதிகள் இன்னைக்கு சந்தேகத்தூர்களாக மாறிட்டாங்க. மக்களுடைய நம்பிக்கை இழந்து விட்டார்கள். அங்கெல்லாம் போய் நீதி கிடைக்கும்னு எதிர்பார்த்து செல்வ அதான் சொல்கிறோம். நீ இப்படி பேசிக்கிட்டு போகிறது தான் பெட்டர், நீதிபதி கிட்ட போய் சிக்கிக்காதீங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.